Ratchagan உங்களை காப்பவன் ஊடக ஊழியம் உங்களை தேடி.
இன்னைக்கு நம்ம தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட பகுதி ஏசாயா நாற்பத்தி மூணாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் பத்தொன்பதாவது வசனம். சரிங்களா? ஏசாயா நாற்பத்தி மூணாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் பத்தொன்பதாம் வசனம். அதுல என்ன சொல்லுதுன்னா, அழகா சொல்லுது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். அழகா ஆங்கிலத்துல சொல்லுது. ஆங்கிலத்தில் என்ன சொல்லுதுன்னா, remember ye not the former things, neither consider the things of old அப்படின்னு சொல்லுதுங்க. என்னன்னா, நம்ம அநேக நேரங்களில் இந்த வசனம் அழகா சொல்லுது, நம்ம ரெண்டு விஷயத்தை இன்னைக்கு ஆண்டவர் நம்மளோட பேசுறாரு. ஒண்ணு, நம்முடைய பழைய காரியங்களை நீங்க நினைக்காதீங்க, ரைட்டா? பூர்வமானவைகளை நீங்கள் சிந்திக்க வேண்டாம். நம்ம என்ன பண்ணணுமா, நம்ம பழைய காரியங்களை, நம்முடைய பழைய ஒரு அனுபவங்கள் நமக்கு இருந்திருக்கும், இல்லை ஒரு ஆசீர்வாதமா இருக்கலாம், இல்லை ஒரு பழைய தோல்விகளா இருக்கலாம், இல்லை பழைய நம்ம கடந்து வந்த பாதைகளா இருக்கலாம், ஒரு கஷ்டமான சூழ்நிலைகளா இருக்கலாம், பலரால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், பலரால் நிந்திக்கப்பட்டிருக்கலாம், பலரால் அசிங்கப்பட்டிருக்கலாம். நிறைய பேர் நம்மளை சொல்லியிருப்பாங்க, உன்னால் இதை முடியவே முடியாது, நீ செயல்படுத்தவே முடியாது, உன்னால மேலோங்கி வரவே முடியாது, உன்னால எதையுமே சாதிக்க முடியாது, நீ அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லை, நீ எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லி பல சூழல்கள், பல சொற்கள் நம்மளை வந்து தாழ்த்தி நம்மை வந்து ஒரு தடைப்படுத்தி கொண்டிருக்கலாம், இல்லைங்களா? இல்லை ஒருவேளை நம்முடைய பழைய அனுபவங்கள், நம்முடைய பழைய வேலை செய்கிற அலுவலகமா இருக்கலாம், அல்ல நம்ம பழைய நண்பர்களா இருக்கலாம், இல்லை உறவுகளா இருக்கலாம். எல்லாமே நமக்கு வந்த பழைய எக்ஸ்பீரியன்ஸ், பழைய அனுபவங்கள் நம்மளை ஒருவேளை தடைப்படுத்தி கொண்டே இருக்கலாம். அதான் ஆண்டவர் இந்த நாளில உங்களை என்னை பார்த்து சொல்ற விஷயம், அப்பா நீ பழச மறந்துரு, நீ பழச பத்தி எதையுமே யோசிக்காத, எந்த ஒரு விஷயத்துல உன்னை நடக்காதுன்னு நினைக்கிறியோ, எங்க நீ தடைப்பட்டிருக்கிறன்னு நினைக்கிறியோ, எங்க உன்னால மேல வர முடியலன்னு நீ நினைக்கிறியோ, எங்க நீ அசிங்கப்பட்டியோ, எங்க நீ அவமானப்பட்டியோ, இன்னைக்கு நான் உனக்கு சொல்றேன், நான் அதிசயங்களை செய்கிற ஆண்டவர். இல்ல நீ பழையவைகளை குறிச்சு நீ எதையுமே கவலைப்படாத, உன்னால முடியலன்னு ஏங்காதப்பா. நான் இன்னைக்கு சொல்றேன், நான் அதிசயங்களை செய்கிற ஆண்டவர். நீ எந்த பிரச்சனைகளை நீ கடந்து வந்தாலும் சரி, எந்த சூழல்ல வந்தாலும் சரி, உனக்கு முன்னாடி செங்கடல் போன்ற பிரச்சனைகள் நின்றிருந்தா, இன்னைக்கு ஆண்டவர் நம்மை குறித்து சொல்லுகிற விஷயம், நான் அதிசயங்களை செய்கிற தெய்வம். இல்ல நீ பழைய காரியங்களை நீ குறித்து யோசிக்காத, பூர்ணமானவைகளை குறித்து யோசிக்காத.
அதான் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா அடுத்த வசனம் அழகா சொல்லுது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். அது சொல்றாரு, இப்பொழுதே அது தோன்றும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு விஷயம் சொல்றாரு ஆண்டவர் இன்னைக்கு உங்களை என்னையும் பார்த்து சொல்ற விஷயம். அப்பா நம்பர் ஒன்னு, நீ பழைய காரியங்களை நீ நினைக்கவே நினைக்காத. ஐயோ என்ன நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியல அப்படின்னு யோசிக்கவே யோசிக்காத. இன்று நான் உனக்கு புதிய காரியங்களை செய்கிறேன், அதை இப்பொழுதே செய்கிறேன். சோ தடைகளை உடைக்கிற நம் ஆண்டவர் உங்களுக்கு முன்னதாக அழகா சொல்றாரு, இதோ நான் உனக்கு முன்னதாக செல்லுவேன், கோணலானவைகள் எல்லாம் செவ்வையாக்குவேன்னு சொல்லி. சோ நம்ம பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவரிலே நம்ம முழுமையாய் நம்மளை நம்மை சார்ந்து அவர் மேல் சார்ந்து இருக்கும் பொழுது, முழுமையாய் அவரை நம்பும் பொழுது நம்ம யோசிக்கணும், ஆண்டவரே என்னுடைய அப்பப்ப நான் தனிமையா இருக்கும் பொழுது நிறைய நேரங்களில எனக்கு பழைய விஷயங்கள் தான் என் மண்டையில போட்டு கூடா கூடான்னு குணச்சுது. ஐயோ இத்தனை வருஷம் என் வாழ்க்கையே போச்சே, இத்தனை வருஷம் என்னோட பிசினஸ் எல்லாம் நாசமா போச்சு, இத்தனை வருஷம் என்னோட வாழ்க்கை எல்லாம் எதையோ நிறைய விஷயங்கள் இழந்துட்டேனே, என்னோட வாழ்க்கையில முக்காவாசி நான் இழந்துட்டேன்னு ஒருவேளை நீங்களும் நானும் யோசிச்சுட்டு இருந்தோம்னா ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, நீ என்னை முழுமையாய் சார்ந்தனா இன்று இப்பொழுது நான் ஒரு அதிசயத்தை செய்வேன். இல்ல நம்ம நிறைய நேரங்கள்ல நம்மளை படைச்ச ஆண்டவரை விட்டுட்டு நம்ம தெரிஞ்ச நண்பர்களையும் உறவினர்களையும் ஆஹ் எல்லாரையும் அவங்கள நம்பி நம்பி போகும்போது என்னன்னா கிடைக்கிறது வெறும் தோல்விதான் பாருங்களேன். ஸோ அதனால வேத வேதம் அழகாய் சொல்லுகிறது, நீ பழசை யோசிச்சு ஸ்டக்காய் உட்காராத, இன்னைக்கு நான் உனக்கு புதிய காரியங்களை செய்வேன், ஒரு புதிய வழி உனக்கு தொடரும், ஒரு புதிய காரியங்கள் உன்னிலிருந்து புறப்படும். இல்லை எதெல்லாம் நீ தடைன்னு யோசிச்சு உட்கார்ந்துருந்தீங்களோ அதெல்லாம் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அதெல்லாம் உடைத்து நான் புதிய காரியங்களை செய்கிறேன்னு சொல்லி. ரெண்டாவது அவர் சொல்றாரு, நான் அதிசயங்களை செய்வேன்னு சொல்ற ஆண்டவரை அதுக்கு ஒரு காலத்தையும் ஒரு நேரத்தையும் அவர் வைக்கிறது இல்லைங்க. இன்னைக்கு முழுமையா நம்ம உட்கார்ந்து அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா அவர் சொல்றாரு, நீ என்னுடைய பலத்த கரத்திற்குள் நீ அடங்கி இருந்தன்னா நான் அந்த வேலை வரும் பொழுது, அந்த நேரம் வரும் பொழுது, அந்த சூழ்நிலை வரும் பொழுது, அந்த சந்தர்ப்பங்கள் வரும் பொழுது, நீ திக்கு திணறி தடுமாறி நிற்கும் பொழுது நான் உனக்கு ஆறுதல் செய்து, நான் உன்னுடனே இருந்து நான் அதிசயங்களின் ஊடே உன்னை நான் வழி நடத்தி கொண்டு செல்லுவேன்னு சொல்லி அழகா சொல்றாருங்க. அது சொல்றாரு, நான் இன்று அதிசயங்களை செய்வேன், அது இப்பொழுதே செய்வேன் சொல்றாரு. ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்து என்ன சொல்றாரு, நீங்கள் அதை அறியீர்களா? நீங்கள் அதை அறியீர்களா? ஆமாங்க, நம்ம நிறைய நேரங்கள்ல அதிசயங்கள் செய்யற ஆண்டவரை நம்ம நிறைய நேரங்களை சோதிக்கிறோம். இல்ல நம்ம அவரு நம்ம அம்மாவோட வயிற்றுல இருந்து நம்மள உருவாக்கி ஒரு பத்து மாதம் நம்மளை உள்ள அழகா அவருடைய என்னென்ன அவயவங்களை உருவாக்கணும் எல்லாம் உருவாக்கி வெளியே அழகா கொண்டு வராரு. அதே ஒரு மிகப்பெரிய அதிசயம் பாருங்களேன். இப்ப சமீப காலமா என்னுடைய மகளுடைய அந்த பிரசவம், அந்த process right from the day ஒன்ல இருந்து அந்த டென் மந்த்ஸ்க்கு உண்டான ப்ராசஸை என்னால் உணர முடிஞ்சுது, பார்க்க முடிஞ்சுது. ரெண்டாவது, அந்த பிரசவம், அந்த குழந்தை வெளியே வருது. நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, அந்த குழந்தை ஒரு தாயின் வயிற்றுக்குள்ள இருக்கும் பொழுது எந்தெந்த அவயவங்கள் வந்து இயக்கணுமோ அந்த அவயவங்கள் மட்டும்தான் இயங்குமா. குழந்தை வெளியே வந்தது பின்னாடி தான் எல்லா அவயவங்களும் ஒவ்வொரு அவயவங்களும் அது இயக்க ஆரம்பிக்குமா. ரெண்டாவது, இந்த ஸ்டேஜஸ் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த குழந்தை வளர்ற ஸ்டேஜ் அவ்வளவு ஆச்சரியமா, அவ்வளோ அதிசயமா, அவ்வளோ அற்புதமா இருக்கு பாருங்க. அதே மாதிரி ஒரு இயற்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதனுடைய அதிசயங்கள் அற்புதங்கள் வேற மாதிரி இருக்குங்க. ஸோ அண்ட சராசரத்தையும் படைத்த ஆண்டவர் இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்ற காரியம், நீ என்னை முழுமையாய் நம்பும் பொழுது, நீ என்னை முழுமையாய் நீ வந்து என்னிடத்துல சரணாகதி அடையும் பொழுது, ஆண்டவரே எனக்கு யாருமே இல்லை ஆண்டவரே, ஆண்டவரே நீங்க தான் சொல்லி நம்ம வரும் பொழுது ஆண்டவர் முழுமையாய் நமக்கு இன்றைய நாளிலே அதிசயங்களை செய்கிறார். அது இப்பொழுதே செய்கிறார் பாருங்களேன். எப்படி செய்கிறார்னா, நம்ம அதை நீங்க அறியீர்களான்னு அழகா சொல்றாரு. ஏன் சொல்றாருன்னா, எகிப்தினுடைய அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து கொண்டு வந்தது நான் தானே, செங்கடலை பிளந்தவர்களை நான் கிராஸ் பண்ணது நான் தானே, இவ்வளவு அதிசயங்களும் அற்புதங்களையும் நீங்க கண்டுட்டு எப்படி நீங்க வந்து நம்பாம போறீங்க அப்படின்னு சொல்றாருங்க. ஆமாங்க, அநேக நேரங்களில நம்ம ஆண்டவர்கிட்ட அதிசயங்களை எடுத்துக்கிறோம், அற்புதங்களையும் வாங்கிக்கிறோம், எல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய தேவைக்கு ஏற்ப நம்மளை வச்சுக்கிறோம் பாருங்களேன். ஆண்டவர் சொல்றாரு, என்னை நீங்கள் முழுமையாய் நான் நான் நீங்கள் என்கிட்ட வந்தீங்கன்னா, நான் உங்களுக்குள்ள இருந்தேன்னா நான் செய்கிற காரியம் நீங்கள் என்னிலும் மிகுந்த அதிசயங்களும் அற்புதங்களும் நீங்க செய்வீங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாருங்க. இல்ல இப்ப அடுத்து பாருங்க, அழகா சொல்றாரு, நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியில ஆறுகளையும் உண்டாக்குவேன். இல்ல இன்னைக்கு நிறைய பேருங்க, இன்னைக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நாங்க காலையில கூட ஒரு டீ கடையில நாங்க டீ சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ ஒரு பக்கத்துல ஒருத்தர் சொன்னாரு, சார் முப்பத்தி ஏழு வயசுல ஒருத்தருக்கு வந்து பிரெயின் டியூமருங்க, இறந்துட்டாரு. இன்னொருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு தாங்க, அவர் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு. ஸ்ட்ரெஸ்ஸு. இன்னைக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ட்ரெஸ்ஸு, ஏதோ ஒரு மன அழுத்தத்துல இன்னைக்கு சின்ன சின்ன பசங்க சின்ன சின்ன பசங்க இறந்துகிட்டு இருக்காங்க. நிறைய ஹார்ட் அட்டாக் கேள்வி போறோம், நிறைய ஆக்சிடென்ட்ஸ் கேள்வி போறோம், நிறைய வந்து மன உளைச்சல்ல கேள்வி போறோம், ஏதோ அழிவுகள் இன்னைக்கு வந்துகிட்டே இருக்குங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு முக்காவாசி பெர்சன்டேஜ் எல்லாமே சாகிறத பார்த்தீங்கன்னா இந்த மன அழுத்தத்தின் காரணமாக தான் ஹார்ட் அட்டாக் வருதுன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம மனைவி கிட்ட சொல்ல முடியாத சில விஷயங்கள் இருக்கலாம், புருஷங்கிட்ட சொல்ல முடியாத சில விஷயங்கள் இருக்கலாம், பிள்ளைங்கள்ட்ட சொல்ல முடியாத சில விஷயங்கள் இருக்கலாம். ஆனா நம்ம சொல்ல வேண்டிய ஒரே ஒரு நபர் வந்து மண்டிட்டு ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எனக்கு நீங்க தான் வேணும்னு சொன்னோம், நீங்க தான் வேணும் ஆண்டவரே, என்னோட வா வாழ்க்கை ரொம்ப வனாந்திரமா இருக்கு ஆண்டவரே, என்னோட வாழ்க்கை ரொம்ப ட்ரையா இருக்கு ஆண்டவரே, சாமி என்ன பண்ண போறேன்னு திகச்சு நிக்கிற ஆண்டவரே, ஐயோ நான் ஒரு புதிய பிசினஸ்ல இறங்கிட்டேன், என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல, எனக்கு முன்னாடி எங்கே எல்லாமே எல்லா கதவுகளும் எனக்கு அடைக்கப்பட்டிருக்கு, என்ன பண்ண போறேன் ஆண்டவரே, எனக்கு நீங்க மட்டும் ஆண்டவர் வழியை திறந்து கொடுங்க ஆண்டவர்னு சொன்னா ஆண்டவர் சொல்றாருங்க அழகா, நானே உனக்கு வழி, நானே உனக்கு சத்தியம், நானே உனக்கு ஜீவன் சொல்றாருங்க. இல்ல, நம்ம ஆண்டவர்கிட்ட போயிட்டோம்னா நமக்கு வழி இல்லாத வாழ்க்கையில அவரே நமக்கு வழியாயிருக்கிறார். நம்பர் ஒன்னு, ஜீவனற்ற வாழ்க்கையில அவரே நமக்கு ஜீவனா இருக்கிறாருங்க. நம்ம ஒருவேளை அங்கேயும் இங்கேயும் தேடி அங்கேயும் அலைய வேண்டாங்க. நமக்கு சொல்றாரு, இதோ நான் வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் உட்பிரவேசித்து நான் அவனு அவனோடு இருப்பேன், அவன் என்னோடு இருப்பான்னு சொல்றாருங்க. இல்ல, நம்ம இன்னைக்கு செய்ய வேண்டிய ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பழையவைகளை நாம் யோசிக்க கூடாது. பழைய வகையான காரியங்களிலே நாம் ஸ்ட்ரக் ஆகி நின்றக்கூடாது. பழைய வகையான அனுபவங்கள் நமக்கு இருக்கலாம், ஒரு மேல கசந்த அனுபவங்கள் இருக்கலாம், இல்ல ஒரு நல்ல விஷயமா இருக்கலாம். எதா இருந்தாலும் பழசுல நம்ம கற்றுக்கொண்ட பாடங்களில நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி தான் போகணுங்க. So we should not stuck in the past. பாஸ்ட்ல நம்ம பழைய காரியங்கள் நம்ம ஸ்ட்ரக் ஆகாதபடி நம்ம புதிய காரியங்கள்ல, இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன்னு சொல்ற அந்த ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எனக்கு நீங்க மாத்திரம் போதும் ஆண்டவரே. அங்கே அழகா வசனம் சொல்லுது, இன்று உங்களை பரிசுத்தமாக்கி கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களை பெரிய உங்கள் நடுவில் பெரிய காரியங்களை செய்வார்னு சொல்லி. சோ பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாதுன்னு வேதத்துல பாக்குறோங்க. அந்த பரிசுத்தம் உள்ள ஆண்டவரை, பரிசுத்தம் உள்ள தெய்வத்தை நம்ம இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேட்க போறோம். ஆண்டவரே என்னை ஒரு விசையாய் பரிசுத்தமாக்குங்க ஆண்டவரே, என்னுடைய கண்களை, செயல்களை, சிந்தனைகளை, என்னுடைய நடை உடை பாவனைகள் எல்லாம் ஆண்டவரே என்னை பரிசுத்தமா வச்சுக்காங்க ஆண்டவரே. அப்பா, நான் உலகத்திற்கு உண்டான காரியங்களை நான் ஆண்டவர் விமிழ்ந்து விடாதபடி, விழுந்து விடாதபடி ஆண்டவரே, உலகத்தில் உள்ள நண்பருடைய ஆலோசனை கேட்டு நான் போகாதபடி ஆண்டவர் உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து ஆண்டவரே நீர் எனக்கு சொல்லுகிற அந்த ஆண்டவரே சுவாமி வழி நடத்துதலின் பேரில் நான் நடக்க என்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் சொல்றார், உங்களையும் என்னையும் பார்த்து சொல்ற இந்த ராத்திரியிலே ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்னன்னா, நான் வனாந்திர வழியிலே வழிகளை உண்டாக்குவேன், வனாந்திரத்திலே நான் ஆறுகளை உண்டாக்குவேன் சொல்றாருங்க. நான் அதிசயங்களை செய்வேன். இப்பொழுதே பாருங்க, அழகா அந்த வசனம் பார்த்து முடிக்கலாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். இதோ புதிய காரியத்தை செய்கிற அந்த ஆண்டவரிடத்துல நம்மை ஒரு விசையாய் நம்மை கழுவி நம்ம ஆண்டவரத்தில் அர்ப்பணிப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அநேக நேரங்களிலே சுவாமி நாங்கள் உம்மை விட்டு ஆண்டவர் உலகத்தின் காட்சிகளும் உலகத்தின் ஆசா பாசங்களும் உலகத்தினுடைய ஆண்டவரே சுவாமி லௌகீக காரியங்களும் எங்களை இழுத்து கொண்டு போகிறது ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, மனிதர்களுக்கு செம்மையாய் தோன்றுகிற அநேக வழிகள் உண்டு ஆண்டவரே. அப்பா, முடிவு மரணம் என்பதை பார்க்கிறோம் ஆண்டவரே. அநேக நேரங்களிலே சுவாமி நாங்கள் உறவுகள் பேச்சை கேட்டு உன்னதமான தெய்வத்தை நாங்கள் விட்டு விடுகிறோம் ஆண்டவரே. சுவாமி எங்களுக்கு ஆண்டவரே நீர் எங்களுக்கு வழிகாட்டுங்க ஆண்டவரே. நீர் எங்களுக்கு வழியாய், நீர் எங்களுக்கு சத்தியமாய், நீர் எங்களுக்கு ஜீவனாய் இருக்கிறபடியால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இதோ நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே சுவாமி நாங்கள் கடந்த காலங்களில் எல்லாம், கடந்த அனுபவங்களில் எல்லாம் நாங்கள் ஆண்டவரே நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே நாங்கள் இன்றோடு நாங்கள் விட்டு விடுகிறோம் ஆண்டவரே.
ஆண்டவரே சுவாமி, இதோ எங்களுக்கு புதிய காரியத்தை நீர் தோன்றும் என்று சொன்னீங்களே, இப்பொழுதே தோன்றும்னு சொன்னீங்களே அப்பா. ஆண்டவரே, நாங்கள் அதற்கு எங்களை முழுமையாய் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை சரணாகதி அடைகிறோம் ஆண்டவரே. நீங்க பொறுப்பிடுங்க. இந்த கூடுகையில கலந்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. குடும்பங்களையும் பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதை எடுத்து நடத்துகிற அருமையான பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும். இதை கேட்டு கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரங்களுக்கு ஒப்படைக்கிறோம். பொறுப்பிடுங்க, ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசுவின் நல்ல நாமத்தில் கெஞ்சுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இயேசுவின் திருவசனத்தை இந்த உலகத்துக்கு எப்படியாவது சொல்லணுன்ற ஒரு தீராத வாஞ்சை உங்களுக்கு இருக்கா? கடவுள் உங்களுக்கு கொடுத்த பாடல்கள், சிறு நாடகங்கள், சிறு கதைகள், சாட்சிகள், இது போன்ற நிறைய விஷயங்களை நீங்க வெளியே கொண்டு வரணும்னு ஆசைப்படுறீங்களா? நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே பார்க்குற அந்த நம்பருக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்க. வாருங்கள், இந்த இறை செய்தியை உலகிற்கு அறிவிப்போம். Ratchagan உங்களை காப்பவன். ஊடக ஊழியம் உங்களை தேடி.